Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு vlog தாங்க. தாஜ்மஹால் ஆக்ரா போயிருந்தேங்க. தாஜ்மஹால் vlog தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க தாஜ்மஹாலை பார்க்க போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. முன்னாடி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் தாஜ்மஹால் நமக்கு தெரியும். யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் போகணுங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் ரொம்ப ஆசையோடு தான் போனோம். ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக செம்மையான பிளேஸுங்க. எங்களுக்கு அங்கே போய் நின்னோன்னு ச்சே நம்ம தாஜ்மஹால் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சூப்பரான பிளேஸுங்க. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், நான் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். ஈவினிங் டைம் போயிட்டோம் நாங்கள். எங்களுக்கு அதுதான் தெரியல, சரியான கூட்டங்க. ஒரு ஃபோட்டோஸ் ஒரு இதே எடுக்கவே முடியல, ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஏர்லி மார்னிங் 8 o'clock முன்னாடி நாம் போயிட்டோன்னு வைங்களேன், நான் ஃப்ரீயாக இருக்கும், கூட்டமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது எங்களுக்கு தெரியாமல் போச்சு. நாங்கள் வந்து ஈவினிங் போனதுனால சரியான கூட்டம். இப்போ நம்ம தாஜ்மஹாலை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்குறோம். அந்த ஒரு சூப்பரான ஒரு பளிங்கு வெள்ளை மாளிகையை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். ஒரு சூப்பரான ஒரு காதல் காவியம்தான் சொல்லணும். ஷாஜகான் மும்தாஜ் அவர்களுடைய அழகான ஒரு காதல் காவியத்தை நம்ம பார்க்கறதுக்கு தான் பக்கத்தில் நம்ம போயிட்டுருக்குறோம். ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் நினச்சே பார்க்கல தாஜ்மஹால் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சூப்பரான பிளேஸு இது. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒயிட் மார்பிள்ஸில் கட்டினது, ராஜஸ்தான் ஸ்டோன்ஸு வச்சு கட்டினது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரில, தெரிஞ்ச சில விஷயங்களை மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு வந்து கொஞ்ச நாள் ஆச்சுங்க. சரி, இன்றைக்கி வேலண்டைன்ஸ் டேவை முன்னிட்டு இன்றைக்கி அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லைங்க. வெளியில் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். வெளியில் மட்டும்தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். அவ்வளோ ஆர்ட்டுங்க, ஒவ்வொரு ஸ்டோன்லேயும் அவ்வளோ ஆர்ட், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டைமிங் க்ளோசிங் டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால் அவசரமாக ஓடிட்டுருக்கோம். உள்ளே போய் பார்த்துட்டு இப்போ வெளியில் வந்தாச்சு. உள்ளே எல்லாம் வீடியோஸ் எடுக்கக்கூடாது, அலௌடு இல்லை. வெளியில் பாருங்கள், செம்ம வேறு லெவலுங்க. சும்மா சூப்பர்வான ஒரு பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். தாஜ்மஹால் சூப்பரான ஒரு அழகான ஒரு காதல் காவியம் தான் சொல்லணும். நம்ம உலக அதிசயங்களில் ஒன்றான இந்த தாஜ்மஹாலை பார்க்குறக்கு யாருக்கு தான் ஆசை இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸ்ன்னு தான் நம்ம சொல்லணும். 17th செஞ்சுரியில் கட்டினது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஃபாரினர்ஸ் நிறைய வராங்கங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியன் கல்ச்சர் மாதிரி நான் சாரீஸ் கட்டணும்னு ஒரு ஆசை, கட்ட தெரியாமல் நின்றுட்டு இருந்தாங்க. சரி வாங்க நாங்கள் கட்டி விடுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் கட்டி விட்டோம். எங்கள் கூட நின்று அவங்க ஸ்டில்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இது ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தானுங்க. என்னதான் இருந்தாலும் ஃபாரின்ஸ் வந்து நம்ம கலாச்சாரத்தை அவங்க பின்பற்றணும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்களும் போய் ஒரு ஆர்வமாக அவங்களுக்கெல்லாம் கட்டி விட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு சூப்பரான பிளேஸு, எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Valentine's day.